Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுலபமாக 5 நிமிஷத்தில் பொட்டுக்கடலை பர்பி எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பர்பி செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை, ஒரு டம்ளர் ஜீனி, ஒரு ஏலக்காய், இது மூணையும் நைஸாக மிக்சியில் பவுட்ரு பண்ணி சலிச்சு எடுத்துக்கலாம். முதல்ல ஒரு ட்ரேயில் கொஞ்சமாக நெய்யை தடவி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பிறகு ஒரு ஃப்ரை பேன் அடுப்பில் வச்சு 1/4 டம்ளர் நெய்யை விட்டு நல்லா உருக்கிக்கலாம். நெய் உருகுனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்க மாவை அதில் போட்டு கிளறலாம். கிளறும்போது நெய் பத்தாமல் வந்துச்சுன்னா இன்னும் 1 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து கிளறலாம். நெய் அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். ஆனால் 1/4 டம்ளர் நெய் இந்த மாவுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நெய்யும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆன பின்னால் கையால் பிடிச்சி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கெட்டியாக ஒட்டிட்டு வரும். இப்போது இதை நெய் தடவின ட்ரேயில் போட்டு சமதளமாக ஒரு ஸ்பூனை வச்சு தேய்ச்சி விடுங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து பர்ஃபியை கட் பண்ணி எடுக்கலாம். இந்த பொட்டுக்கடலை பர்பி பண்ணுற வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இதை போல் ரெசிபீஸை பார்க்க என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் மற்ற ஸ்வீட் ரெசிபீஸோட லிங்க்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இதை பர்பியாகவும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நல்லா உருண்டைகளாகவும் நம்ம உருட்டலாம். லட்டு மாதிரி தனித்தனி உருண்டையாக கையால் உருட்டி ரெடி பண்ணலாம். இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.